நான் ஒரு கோணார், என்னுடைய அன்பு சகோதரர் ஆக்கோ தங்கவேல் அவர்கள் ஒரு கம்மாளர். 2017ஆம் ஆண்டு கரிவலம் மந்தநல்லூரில் இமானுவேல் சேகரனார் அவருடைய மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்தி அமர்ந்திருக்கின்றோம் நாங்கள். காரணம் அவர் தமிழர், நான் குடியால் கோணார், மொழி இனத்தால் நான் பெருமை மிக்க இனத்தில் பிறந்த தமிழன். அதனால் நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அண்ணன் தமிழ்மாறன் அவர்கள் தேவேந்திர குல வேளாளர்களுக்காக போராடுகிறார் என்றால் இல்லை. நம்ம devar கல்லூரி இருக்கின்றது மேல நீலிதநல்லூரில். அந்த devar கல்லூரி ஒரு மலையாள பெண்ணிடம் சிக்கி அந்த கல்லூரியை நீண்ட நாட்களாக திருப்பி எடுக்க முடியவில்லை. அந்த devar மக்கள் எவ்வளவோ போராட்டங்களை முன்னெடுத்து செய்து முடியாத போது நாங்கள் தமிழ் குடிகளெல்லாம் சேர்ந்து ஒரு devar கல்லூரியை ஒரு கோணாரும் ஒரு குறவரும் ஒரு ஆசாரியும் ஒரு செட்டியாரும் ஒரு வன்னியரும் ஒரு வாணியரும் ஒரு தேவேந்திர குல வேளாளராக இருந்து அதை வென்று இன்றைக்கு அந்த மக்களிடம் கொடுத்திருக்கிறோம் என்றால் நாங்கள் தமிழர்கள். நாங்கள் குடியரசியலை ஏன் பேச வேண்டும்? இன்றைக்கு தாமிரபரணி நதி நீர் ஓடிக்கொண்டு இருக்கின்றது என்று நினைத்து கொண்டிருக்கின்ற வேளையில் அது குருதி ஆறாக பாய்ந்து கொண்டிருக்கின்றது. காரணம், நாம் சாதியால் பிளவுபட்டு பிளவுபடுத்தப்பட்டு நிற்கின்றோம். அதனால்தான் இது நூற்றாண்டு விழாவில் அனைத்து தமிழ் குடிகளை சார்ந்தவர்களையும் அண்ணன் தமிழ்மாறன் அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். ஏன் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்? நாம் ஏன் சாதி சண்டைகளை போட்டுக்கொண்டே இருக்கின்றோம் என்றால், இந்த வந்தேரிகள் தமிழ்நாட்டை தமிழர்களை எப்பொழுதும் கூறு போட்டு நம் சொந்த ரத்தத்துக்குள் யுத்தம் நடத்த வைத்து சாதிய ரீதியாக பிளவுபடுத்தி வைத்திருக்கிறார்கள். என்றைக்காவது நாயுடு நாயக்கரை வெட்டி கொன்றதாக செய்தி உண்டா உங்களுக்கு? இல்லை. என்றைக்காவது அருந்ததியார் ஒரு செட்டி பெட்டி தெலுங்கரை வெட்டி கொன்றதாக வரலாறு உண்டா? செய்தி கிடையாது. ஆனால் கோணாரும் தேவரும் வெட்டி சாகிறார்கள் திருநெல்வேலியில். தேவரும் தேவேந்திர குல வேளாளர்களும் வெட்டி செத்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். நாடாரும் தேவேந்திர குல வேளாளர்களும் மோதிக்கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். காரணம், இந்த ஆட்சியாளர்கள் சூழ்ச்சி செய்து வஞ்சகம் செய்து நீ உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்று நம் சொந்தத்துக்குள்ளே மோத விட்டு கொண்டிருக்கிறார்கள். அதன் விளைவுதான் இன்றைக்கு தாமிரபரணி குருதியாறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த நிலையை யார் மாற்றுவது, இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது என்ற நேரத்தில் தான் அண்ணன் தமிழ்மாறன் போன்றவர்கள் எல்லாம் நாம் எல்லாம் சாதி ரீதியாக பிளவுபட்டு நமக்குள்ள வெட்டுனது போதும், இனியாவது தமிழ் குடிகளாக ஒன்று சேர்ந்து நிற்க வேண்டும். ஏன் தலைவர் பிரபாகரனை நாம் தொடர்ச்சியாக தூக்கி பிடித்து பேசிக் கொண்டிருக்கிறோம்? காரணம் இல்லாமல் இல்லை.
நாம் எல்லோரும் ஒவ்வொரு குடியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் அது குடியின் அடையாளம். குறிஞ்சியில் குறவர்கள், முல்லையில் கோணார்கள், இடையர்கள், ஆயர்கள், மருதத்தில் பள்ளர்கள், மல்லர்கள், இப்படி ஒவ்வொரு திணையிலும் தமிழன் தன்னுடைய தொழில் முறையில் வேறுபட்டு மாறுபட்டு நின்றானே ஒழிய, நாங்கள் மொழி இனத்தால் தமிழர்களாக வாழ்ந்தவர்களை இந்த ஆரிய பார்ப்பன அயோக்கிய கூட்டம் நம்மை சாதியவாதிகளாக பிளவுபடுத்தி வைத்திருக்கிறது. இந்த நிலை மாற வேண்டும். tamilnadu எங்கும் அருவாள்கள் இனி தூக்கப்படக்கூடாது. தமிழர்கள் கைகளிலே அது இருக்கக்கூடாது. அருவாளை ஆயுதமாக எடுத்தால் நம் தலைதான் இந்த தம் தலைகள் மட்டும்தான் இந்த பூமியிலே வெட்டப்பட்டு வீழ்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அறிவை ஆயுதமாக பயன்படுத்தி நாம் தமிழ் குடிகளெல்லாம் ஒன்றாக நின்று வெல்ல வேண்டும். அதற்கெல்லாம் இப்பொழுது வடக்கே நம்முடைய இங்கே devar தேவேந்திரர்கள் ஒன்றாக வேண்டும், வடக்கே வன்னியரும் பறையரும் ஒன்றாக வேண்டும் என்ற நோக்கத்தை, ஒரு உன்னதமான நோக்கத்தை இப்பொழுது ஒரு மாநாடாக அறிவித்து செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அண்ணன் தமிழ் செல்வன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். என் அன்பு தம்பி கண்ணதாசன் அவர்கள் இந்த முயற்சியை முன்னெடுத்துக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் இந்த மேடையில் ஒரு கோணாராக தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே